அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஸ்ரீ ஆஞ்சநேயரின் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். தன்னை வழிபடும் பக்தர்களை இரு கரம் கூப்பி வணங்கும் தோற்றத்தில் இருப்பவர்தான் பக்தர் ஆஞ்சநேயர் ஆவார்கள். ராமரின் சிறந்த பக்தனாகவும் தூதுவனாகவும் போற்றப்படும் ஆஞ்சநேயருக்கு ஏராளமான கோவில்கள் அமைந்திருக்கின்றன. அவற்றில் பல்வேறு தோற்றங்களில் ஆஞ்சநேயர் அருள் பாலிப்பதை பார்த்திருப்போம். அவற்றில் மிகவும் போற்றுதலுக்குரிய ஒன்பது வடிவங்களை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக பஞ்சமுக ஆஞ்சநேயர் அவர்கள். மயில் ராவணன் என்பவன் ராவணனுடனான யுத்தத்தின் போது பல மாய வேலைகளை செய்து ராமபிரானுக்கு பெரும் தொந்தரவு மற்றும் கஷ்டத்தை கொடுத்து வந்தான். அவனை அழித்து ராம லட்சுமணரை மீட்பதற்காக அனுமன் எடுத்த அவதாரமே பஞ்சமுக ஆஞ்சநேயர் வடிவமாகும். இதனால் ராமபிரானும் லட்சுமணரும் மிகவும் வருத்தப்பட்டு அவர் போற்றுதலுக்குரிய மிக முக்கியமான வடிவமாக இந்த பஞ்சமுக ஆஞ்சநேயர் திகழ்கிறார்கள். அடுத்ததாக நிறுத்த ஆஞ்சநேயர். இந்த அனுமன் போருக்கு செல்வது போன்ற தோற்றத்தில் காட்சி தருவார். ராம ராவண போரின் போது ஆசுரர்களுடன் மிக உக்கிரமாக போரிட்ட ஆஞ்சநேயரின் தோற்றம் இது. இவரை வணங்குவதால் வாழ்வில் ஏற்படும் இடர்கள் அனைத்தும் நீங்கும் என்பது நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக கல்யாண ஆஞ்சநேயர் அவர்கள். அனுமன் சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறந்தபோது அவரது வியர்வை துளி கடலில் விழுந்தன. அதன் மீன் வடிவில் கடலில் நீந்தி கொண்டிருக்கும் தேவ கன்னி பருகியதால் அவருக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. அந்த தேவ கன்னியை பின்னர் அனுமன் மணந்ததாக ஒரு கிளைக்கதை உள்ளது. இந்த கோலத்தில் இருக்கும் அனுமனே கல்யாண ஆஞ்சநேயர் என போற்றப்படுகிறார்கள். அடுத்ததாக பால ஆஞ்சநேயர். அஞ்சனை அவர்களின் மகனாக அழகான குழந்தை பாலகனாக அவர் தாயோடு சேர்ந்து இருக்கும் கோலமே பால, அதாவது குழந்தை ஆஞ்சநேயர் என்று சொல்லப்படுகிறது. இவரை துதித்தால் குழந்தை பேறு கண்டிப்பாக கிடைக்கும் என நம்பிக்கை இருக்கிறது. பல பெண்கள் இவரை வணங்கி, அதாவது பால ஆஞ்சநேயரை வணங்கி அப்புத்திர பேர் வேண்டி அர்ச்சனை செய்து வணங்கி வருகிறார்கள். இதே முக்கிய நம்பிக்கையாகும். அடுத்ததாக வீர ஆஞ்சநேயர். ஒரு முறை முனிவர்களின் சாபத்திற்கு ஆளானார் அனுமன். அதனால் அவரது சக்திகள் அனைத்தும் அவருக்கு மறந்துவிட்டன. இந்த நிலையில் சீதை கண்டு வருவதற்காக அனுமனை இலங்கைக்கு போகச் சொன்னார் ராமபிரான். அப்போது ஜாம்பவான் அனுமன் அவரின் சக்திகளை பற்றி எடுத்து கூற தனது வீரமும் வலிமையும் நினைவுக்கு வந்து விஸ்வரூபம் எடுத்தார். அந்த வடிவமே வீர ஆஞ்சநேயர் வடிவமாக போற்றப்படுகிறது. அடுத்ததாக பக்தர்கள் நேசிக்கக்கூடிய பக்தர் ஆஞ்சநேயர். தன்னை வழிபடும் பக்தர்களை இரு கரம் கூப்பி வணங்கும் தோற்றத்தில் இருப்பவரே பக்தர் ஆஞ்சநேயர் அவர்கள். ராமர் எங்கும் எளிதிலும் காண்பவர் அனுமன். அதன்படி ராமநாமம் சொல்லி தன்னை வணங்கும் பக்தர்களின் மனதிலும் ராமரை காண்கிறார் அனுமன். அதனாலே அவர் பக்தர்களை கரம் குவித்து வணங்குவதாக சொல்லப்படுகிறது. இது மிகவும் பக்தியோடு அவர் வணங்குவதால் இவரை பக்தர் ஆஞ்சநேயர் என கூறப்படுகிறது. அடுத்ததாக யோக ஆஞ்சநேயர். ராமாயணத்தின் முடிவில் ராமநாமத்தை பூலோகத்தில் உள்ள மக்கள் சொல்வதை கேட்டு இன்புறுவதாக இங்கேயே தங்கிவிட்டார் அனுமன். ராமரின் நாமத்தை மட்டுமே கேட்கும் துணியில் அவர் யோக நிஷ்டையில் ஆழ்ந்திருக்கிறார். இந்த வடிவத்தையே யோக ஆஞ்சநேயர் என கூறுகிறோம். ராமநாமம் சொல்லி இவரை வழிபட்டால் கேட்டவை கிடைக்கும் என நம்பிக்கையாக பார்க்கப்படுகிறது. இவரை நினைத்து, அதாவது ராமபிரானை நினைத்து ராமநாமம் நீங்கள் கூறி ஆஞ்சநேயரிடம் எதை வேண்டினாலும் கண்டிப்பாக கொடுக்கக்கூடிய அவராக காட்சி தருகிறார். சிவபிரதிஷ்டை ஆஞ்சநேயர். ராவணனை கொன்றதால் ராமருக்கு பிடித்த பிரம்ம அத்தி தோஷத்தை போக்க காசியில் இருந்து சிவலிங்கத்தை கொண்டு வர சென்ற அனுமன் வருவதற்கு நேரமானதால் சீதை மணலில் செய்த லிங்கத்தை கொண்டு பூஜை செய்தார் ராமர். அதனால் வருந்திய அனுமனின் வாட்டத்தை போக்க அனுமன் கொண்டு வந்த லிங்கத்தையும் பூஜித்து அருள் செய்தார் ராமபிரான். லிங்க திருமேனியை ஸ்தாபனம் செய்த வடிவில் காட்சி தருபவர் சிவபிரதிஷ்டை ஆஞ்சநேயர் அவர்கள். அடுத்ததாக சஞ்சீவி ஆஞ்சநேயர். ராவணனுடனான போரில் ராமருக்கு பேருதவியாக இருந்தவர் அனுமன். ஒருமுறை லட்சுமணன் போரில் மூர்ச்சை அடைந்த போது அவரை காப்பதற்காக சஞ்சீவி மலையை பெயர்த்து எடுத்து வந்த அனுமன் இப்படி சஞ்சீவி மலையை தூக்கி கொண்டு பறப்பது போன்ற தோற்றத்தில் இருப்பவே சஞ்சீவி ஆஞ்சநேயர் என கூறப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.